இன்னொரு அருவி நீர் அப்படியே இங்கே திருப்பிக்கிறாங்க, ஆற்றுக்குள்ளே போய் விழுது. இது சின்ன ஒரு நீர் அருவி ஒன்று அப்படியே அந்த மலையிலேருந்து வரக்கூடிய நீரூத்தினுடைய அருவி அப்படியே போகுது. சின்ன ஒரு நாங்கள் சொல்லுவோம் சின்ன ஒரு நீர் ஓடை மாதிரி. ஆனால் நல்லா தெளிஞ்ச தண்ணி பாருங்க. அதே நேரத்தில் கொஞ்சம் கக்டூஸ் எல்லாம் இருக்குது பாருங்க. சுபஹான் அல்லாஹ். இது சும்மா காற்றில் வளர்ற கக்டூஸ் பாருங்க. ரோட்டில் இருக்கக்கூடிய மரங்கள், யாருடைய வீட்டு மரமும் அல்ல. பாருங்க, கை குத்தாம இது கையில் இறங்கினா கேஸ் பாருங்க. சுபஹான் அல்லாஹ். இந்த வறண்ட பிரதேசத்துல இப்படி ஒரு சாப்பாடு. சுபஹான் அல்லாஹ். பாருங்க நண்பர்களே, இதுல என்ன சரியான சத்தம். என்ன சப்ஜெக்ட் நண்பர்களே, இல்ல ஒரு ஜாதி முள் இருக்குது. அந்த முள்ளுகள் எல்லாம் கொஞ்சம் லைட்டா எப்படி உடச்சி உடச்சி போட்டுறணும். இல்லாட்டி அது கையில இறங்கும். கையில இறங்கினா பெரிய அதாபு, கை பழுக்கும். பாருங்க, இப்படி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எங்கேயாவது உங்களுக்கு கிடைக்குமா? Only from OneNas ExploreWithNas. பாணி மாதிரி முள்ளு குத்தும் தான், ஆனாலும் இதை பறிச்சு சாப்பிடுறது ஒரு தனி சுகம் இல்லையா? ரெண்டே ரெண்டு காய் தான் பறிச்சேன். இதா பாருங்க, அது எவ்வளவு கேர்ஃபுல்லா நீங்க பறிச்சாலும் அது டக்குன்னு குத்திருது. ஒரு அத்திப்பழம் கூட இருக்குது. சுபஹானல்லாஹ். தண்ணியில் அப்படியே கழுவி சாப்பிடலாம். இந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு இன்னொரு அழகான விழா உண்டு. ஸ்ரீலங்காவில் இருக்கக்கூடிய ஒரு வகையான காட்டு பெரி, அதே மாதிரி அதுல வகை வகையான கலர்ல பூக்கள் இருக்குதுங்க. இந்த இடத்துல ரெட் கலர்ல இருக்குது பார்த்தீங்கன்னா கூடியது வரைக்கும் ஸ்ரீலங்கா அழைக்கக்கூடிய மரம் போகம்விலா. சூட்டில் வளரக்கூடிய மரங்கள் தான். ஏராளமான அத்திப்பழத்துடைய மரங்கள். சுபஹானல்லாஹ், இங்க பாருங்க, அத்திப்பழம் சிகப்பா. இது சிகப்பாகிறது இல்லை, இது மஞ்சளாகக்கூடியது. பாருங்க, இது பழுத்து வெடிச்சு மிக்குது. சும்மா டொய்ஸ் காய் எப்படி காயின்னு பாருங்க. சுபஹானல்லாஹ், சதை. இன்னொரு சலிப்பான மரம்னு பாருங்க, இது பழுத்து குலுங்குது. தூக்கிட்டு போயிடலாம், இல்லை கொஞ்சம் பிச்சு பேக்கில் போடலாம். தசக்குராபேயா தசாக்கு கொஞ்சம் காய்களை பிச்சு போட்டுக்கோன்னு ஒரு மனுஷன் வந்து இருந்தார். அவர்கிட்ட கேட்டு எல்லாத்துக்கும் தமாம் தமாம்னு சொல்லுவான். நம்ம எதை கேட்டாலும் தமாம்னு சொல்றானோ. இந்த இங்க பாருங்க, இங்கேயும் இருக்குது. சுபஹானல்லாஹ். கிரேப்ஸ் வேறு பாருங்க, குட்டி குட்டி கிரேப்ஸ்.
நல்லது நண்பர்களே, இறுதியாக உங்களுக்கு இந்த அக்தமல் என்று சொல்லக்கூடிய அழகான ஊரினுடைய பல தோட்டங்கள் நிறைந்த பசுமையான அந்த ஊரின் ட்ரோன் வியூவை காண்பிப்பதோடு நிறைவு செய்து கொள்கின்றேன். இந்த வீடியோவில் துருக்கியின் Antalya வில் மிக பிரபல்யமான அறுசுவையான பிரேக்ஃபாஸ்டுகளுக்கு பேர் போன ஒரு சிறிய உணவகத்துடைய அனுபவத்தை நீங்கள் பார்த்தீங்க. அதே போல கடுமையான வெப்பத்தால் உல்லாச பிரயாணிகளை மட்டும் நாடி கடைகளை திறந்து வைத்துக் கொண்டிருக்கும் அந்த குட்டி குட்டி ரெஸ்டாரண்ட் ஓனர்கள், அந்த குட்டி குட்டி கடை நடத்தக்கூடியவர்களுடைய பரிதாப நிலைமைகளையும் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். இன்னும் இந்த கிராமப்புறத்தினுடைய காட்சிகளும் அங்கு என்னுடைய கண்களால் நான் அனுபவித்த பலவற்றை நீங்களும் இதை நீங்களே நேரடியில் போய் பார்த்த அனுபவத்தை பெற்றிருப்பீர்கள் என்ற ஒரு திருப்தியோடு நம்பிக்கையோடு இன்னொரு வீடியோவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு சலாம் கூறி விடைபெறுகின்றேன். என்னுடைய கான்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நிச்சயமாக இதை லைக், ஷேர் பண்ணுவதோடு எங்களுக்கு ஒரு உற்சாகத்தையும் ஊக்குவிப்பையும் வழங்கும் வகையில் எங்களுடைய கான்டென்ட்டை மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள், ஷேர் பண்ணிக்கொள்ளுங்கள். மறக்காம என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப், ஃபாலோ பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போது நான் போடக்கூடிய அனைத்து வீடியோக்களையும் உங்களுக்கு உடனுக்குடனே பார்த்து மகிழலாம் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நான் உங்கள் அன்புக்குரிய நண்பன் நஸ்ரின் நிசாம்தீன். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம் நேயர்களே. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.